Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுக்காகனா இந்த வாரம் நடந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த கோவா கேங்க பொறுத்தளவுல டாஸ்க டாஸ்கா விளையாடாம நாங்க தான் உத்தமர்கள் அப்படின்னு காட்டிக்கணுங்கிறதுக்காக பல கேவலமான வேஷங்களை போட்டாங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், எங்களால டெவில் மாதிரி பண்ண முடியாது, மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், மத்தவங்களை புண்படுத்துறது எங்களுக்கு வரவே வராது அப்படிங்கிற மாதிரி உலகமகா உருட்டெல்லாம் உருட்டுனாங்க. அந்த நேரம் சௌந்தர்யாவுக்கு பிஆரா வேலை பாக்குறவனுங்களே இதுக்கெல்லாம் எப்படா முட்டு கொடுக்க, இந்த அம்மாவை பொறுத்தளவுல எப்பவுமே அடுத்தவங்களை மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இதை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்றது எனக்கு வராதுன்னு பச்சையா புழுவுறாங்களே, இதுக்கெல்லாம் எப்படி முட்டு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட் கண்டிப்பா சௌந்தர்யா Jacquline இந்த ரெண்டு பேரையுமே விஜய் சேதுபதி தரமா வச்சு செய்யணும் அப்படிங்கறதா மக்களோட எதிர்பார்ப்பா இருக்குது. இருந்தாலும் இப்ப சௌந்தர்யாவோட பிஆர் எல்லாம் என்ன சொல்லி கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டெவில் டாஸ்க்ல மஞ்சரி ரொம்பவே அநாகரிகமா நடந்துகிட்டாங்க, மஞ்சரியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் விஜய் சேதுபதி சௌந்தர்யாவை போட்டு அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கேவலமா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய், இன்னும் முதல் promo வே வரலடா, அதுக்கு முன்னாடி எதுக்குடா கதறீங்க? இன்னைக்கு கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு ரோஸ்ட் இருக்கிறது உறுதி, அதுல மாற்றிக்கிறதே கிடையாது. மஞ்சரியும் கண்டிப்பாரு, என்னமா இருந்தாலும் கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டீங்க, அதே நேரத்துல டாஸ்க்ல பின்னி பெடல் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிய பாராட்ட தான் போறாரு. அதே நேரத்துல நீங்க எல்லாம் நடிகைகள் தானம்மா, Task கொடுத்தா நடிக்க கூட தெரியாதா, இருபத்தி நாலு மணி நேரமா அடுத்தவங்களை கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, உங்களுக்கு அடுத்தவங்களை காயப்படுத்த தெரியாது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படிகள் இருக்குது. அதே மாதிரி Jacquline பொறுத்தளவுல ரெண்டு மூணு இடத்துல அழுது நாடகங்கள்லாம் கிரியேட் பண்ணிருப்பாங்க, அதை பத்தியும் லைட்டா விசாரிக்கிறாராம். அதை பெருசா அட்ரஸ் பண்ணல. ஆனா சௌந்தர்யா தர்ஷிகாவை தள்ளி விட்டதா இருக்கட்டும், சாவடிச்சிருவேன்னு சொன்னதா இருக்கட்டும், அதே மாதிரி ராணுவ என்கிட்ட எல்லாம் பேசியிருந்தா மண்டையை பொளந்திருப்பேன்னு சொன்னதா இருக்கட்டும், இத பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல கேள்வி கேட்கிறாரு. பாவம் சௌந்தர்யா ரசிகர்கள் கதற வேண்டியதுதான், ஐயோ எங்க தலைவியை போட்டு கொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி. வேற வழி இல்லப்பா, Jacquline கூட என்னைக்கு சேர்ந்தாங்களோ அதோட சௌந்தர்யாவோட மேட்டர் முடிஞ்சு போச்சு. Jacquline சௌந்தர்யாவை சோழி முடிச்சு விட்டாங்க. அதே மாதிரியே டப்பா அருணுக்கும் தரமான செருப்படிகள் காத்திருக்குது. ஏஞ்சல் டெவில் டாஸ்கோட Task லெட்டர் எல்லாம் படிச்சீங்களா, விதிமுறைகள் என்னன்னு தெரியுமா, எதுக்காக தேவையில்லாம ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் கிட்டையும் கேள்விகள் கேட்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மக்கள் எதிர்பார்த்த மாதிரியே விஜய் சேதுபதி மக்களின் குரலா பேச போறார் அப்படிங்கறது தான் வந்திருக்கிற செய்தியா இருக்குது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் கேள்விகள் கேட்கிற நேரம் முத்துக்குமரன் எழுந்து நிற்கிறாரு. அரங்கம் மதுர அளவுக்கு கரகோஷங்கள் பொங்கி இருக்குது. அதே நேரத்துல இன்னைக்கும் முத்துக்குமரனை முதல்ல காப்பாத்தல, ராணுவ தான் காப்பாத்துறாங்க அப்படிங்கிற செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்தளவுல ரயான் தர்ஷிகா இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போடுவோமா, இல்லனா சாச்சனா ஆனந்தி இந்த ரெண்டு பேரையும் எவிக்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. இதுல சாச்சனா ஆனந்தியை பொறுத்தளவுல ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தான் நியாயப்படி வெளியேறணும். இருந்தாலும் Vijay Tv யை பொறுத்தளவுல கோவா கேங்ல இருக்கிற ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படின்னா ரயானை தூக்கி வெளியே போடணும். அதே மாதிரியே விஷால காப்பாத்தி கடைசி வரை கொண்டு வரணும் அப்படின்னா தர்ஷிகாவை வெளியே தூக்கி போடணும். இவங்களை காப்பாத்துறதுக்காக தர்ஷிகா, ரயான் இந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி போட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படிலாம் பண்ணா அது ரொம்பவே கேவலமான செயல் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி அதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்க போறார் அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சௌந்தர்யா ரசிகர்களோட கதறலை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? சௌந்தர்யா மத்தவங்களை காயப்படுத்த மாட்டாங்களா? மத்தவங்களை புண்படுத்துற மாதிரி பேச மாட்டாங்களா? அவங்க பண்றதெல்லாம் கியூட்டாவா இருக்குது? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.